நான் உங்களால் இப்போ நல்லா ஓட்ட முடியுதா?
ஓட்ட முடியுது.
எப்படி உங்களுக்கு தோணுது இந்த வைத்தியசாலையில் வந்த பிறகு? உள்ளதை உள்ளபடி சொல்லுங்கள். நமது ஐயாவுடைய வைத்திய முறை உங்களுக்கு என்ன மாதிரியான ஆதரவுகள்லாம் கிடைத்தது?
அதெல்லாம் நல்லா
நமது வைத்தியசாலையில் உணவு முறை மற்றும் இங்கே நடந்த விஷயங்கள்லாம் எப்படி இருந்தது?
அதெல்லாம் எல்லாம் நம்ம எங்கள் வீடு மாரி எல்லாம் நல்லா ஐயா பார்த்துக்கிட்டாங்க.
சொந்த வீடு மாதிரியே இருந்தியா?
சொந்த வீடு மாரி இருந்தேன். இப்போ எல்லாம் ஓரளவுக்கு இப்போ எல்லாம் கிளியராக நல்லா ஆகிடுச்சு.
தெரியுதுங்க ஐயா.
ஆ சார்.
நான் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
இப்போ வந்து நம்மகிட்ட வந்த ஒரு பேஷண்ட்டை நான் நல்லபடியாக உன்னை வந்து வண்டியில் கொண்டு உன் வீட்டுக்கு நீ போற அப்படின்னு சொன்னேன். அதை வந்து போன புதன்கிழமையே அதை சாதிச்சார் வண்டியில்.
சரிங்க.
அதனால தம்பிக்கு நல்ல ஒரு முன்னேற்றம். விரைவில் வெளிநாட்டுக்கு போவோம். இந்த தம்பி கிட்டத்தட்ட 8 வயசுலேருந்தே, இப்போ தம்பிக்கு வயசு 27, 8 வயசுலேருந்து வெளிநாட்டிலே இருந்து அங்கே திடீரென்று அடிபட்டு வந்து இப்போ 1.5 வருஷமா ஆயிடுச்சு.
சரி.
1.5 வருஷமா தம்பி வந்து எந்த சிகிச்சையும் மேற்கொண்டும் அதுக்கு பலன் அளிக்கவில்லை. இப்போ நம்மகிட்ட வந்து இப்போ நல்லபடியாக நீ வண்டியில் உட்காந்து வண்டி ஓட்டுறாருன்னா அது இல்லை, நம்ம ஒரு விநாயகர் அம்மா கடவுளுடைய கருணையும் கூட. அதை பாரு, அவருடைய வேண்டிக்குப்பா, என்கிட்ட ஒன்றும் இல்லை, நான் பெரிய மனிதர் தான், அதனால நீங்க கடவுளை வேண்டிக்குப்பான்னு சொல்லிட்டேன்.
ம்.
அவரு நல்லா கொஞ்சம் நல்ல ஒரு பரிபூர்ணமான நல்ல ஒரு குணம். ஒரு 90% வந்துட்டார், ஒரு 10%. அதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நீ அந்த ஒரு வர்ம கலையை எடுத்துக்கப்பா அப்படின்னு சொல்லிட்டேன்.
சரிங்க. சரிங்க.
நீ புறப்படுறார், போயிட்டு நாளை அடுத்த வாரம் வருவார். அதனால இன்னும் சிறப்பு, இன்னும் போக போக நல்லபடியாக இருக்கும். அவர் உடம்புல கொஞ்சம் ஹெல்த்லாம் இல்லை, அந்த ஹெல்த்துக்கெல்லாம் என்ன பண்ணணும். கொஞ்சம் இப்போ ஹெல்த்து வந்ததுலேருந்து கிட்டத்தட்ட இப்போ 8 கிலோ 10 கிலோ உடம்பு இப்போ இந்த பாடி ஆயிருக்கிறார்.
சரிங்க ஐயா.
நல்ல ஒரு பாடி, உடம்பு நல்லா ஹெல்த் ஆயிருக்கிறாரு. இதனால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி பத்தாது, இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி வேணும் அவருக்கு.
சரிங்க
அந்த அந்த மூட்டுகள்ல அந்த பசைகள்லாம் அப்படியே அந்த இதாயிடுச்சு. இந்த பசைகள்லாம் இப்போ தான் உருவாயிடுச்சு.
ஐயா. இப்போ அவர் வீட்டுக்கு சென்றால் பத்திய முறைகள் ஏதாவது மேற்கொள்ளப்படுமா?
பத்திய முறைகள் அவர் வந்து கறி, மீன், அது முட்டை, கருவாடு எதுவுமே அவர் சாப்பிடக்கூடாது. வெறும் வந்து வெஜிடேரியன் தான், ஒன்லி வெஜிடேரியன் தான்.
சரிங்க ஐயா.
கிழங்கு வகைகளும் சாப்பிடக்கூடாது. அந்த வாழைக்காய், உருளைக்கிழங்கு சம்மந்தப்பட்ட அந்த கிழங்குகள்லாம் சாப்பிடக்கூடாது.
சரிங்க ஐயா.
சாப்பிடாம வந்து நல்ல உடம்பு நல்லா ஆரோக்கியமாக தழைச்சி வரும்.
சரிங்க ஐயா.
நல்லா இருக்கும்.
நல்லதுங்க ஐயா.
சரி, நன்றி.
ரொம்ப நன்றிங்க ஐயா.
அவர் ஓட்டுறியா? ஓட்டு பாருங்க.
நன்றிங்க ஐயா.
அப்படியே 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 போயிட்டு.